Sivan நம்மளை சோதிக்கிறாரா இல்ல நாம அவர் மேல வச்சிருக்கிற பக்தியை சோதிக்கிறாரா? சிவன் எனக்கு நிறைய கஷ்டம் கொடுக்கிறாரு, இவ்வளோ நாள் ஆகியும் நான் கேட்டது தரல அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்திருப்போம். இதுக்கான காரணத்தை நம்ம 63 நாயன்மார்கள் நால்வர்கள் வரலாற்றை கேட்கிறப்போ சிவன் நமக்கு அதை புரிய வைப்பாரு. என்னுடைய பக்தன் என்னை எந்த அளவுக்கு நம்புறான், எவ்வளவு தூரம் என்ன நம்புறான், எல்லா சூழ்நிலையிலையும் என்ன நம்புறானா அப்படின்னு சோதிச்சு தன்னோட கருணையை வழங்குறவர் தான் நம்ம சிவபெருமான். தன் பக்தனால எந்த அளவுக்கு சோதனையை தாங்க முடியும்னு சிவனுக்கு தெரியும். அந்த அளவுக்கான சோதனையில என்ன முழுசா எந்த விதமான சந்தேகமும் தயக்கமும் இல்லாம என்ன நம்புறானா அப்படிங்கிறத தன்னோட திருவிளையாடல் மூலம் சிவன் நம்மள சோதிப்பார். ஆனா எதையும் இழக்க விட மாட்டாரு. அப்படியே இழந்தாலும் கண்டிப்பா அதை விட பெருசா ஒண்ணு தருவாரு. இது நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்திருக்கு. அப்ப அவரோட அந்த சோதனையை எப்படி கடந்து போலாம்? நாயன்மார்கள் நால்வர்கள் எல்லாரும் எப்படி நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லி கடந்து போனாங்களோ, நாமளும் அதே மாதிரி நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு நம்ம சிந்தையில அவர் நிறுத்தி சொன்னோம்னா அவரோட கருணையினால நம்ம சோதனையை கடந்து அவரோட அருளை பெறலாம். சிவாய நமக.
ஓம் நம சிவாய. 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 ஓம்.